அனைவருக்கும் வணக்கம். நம்ம TET paper 1 and 2 ரெண்டுக்குமே சயின்ஸுக்கு தகுதி தேர்வு நோட்டிஃபிகேஷன் விரைவில் வரப்போகுது. இந்த மாதத்துக்குள்ளே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ கன்ஃபார்ம் வந்துடும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ அதுக்கான நம்ம ஆன்லைன் கிளாஸஸ் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இன்றைக்கி எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே டெமோ கிளாஸஸ் முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி சயின்ஸுக்கு மட்டும் கொடுக்குறோம். இன்றைக்கி சயின்ஸுக்கு பார்த்திங்கன்னா ஈவினிங் 8:15க்கு கிளாஸ் ஸ்டார்ட் ஆகும். 9:30 வரைக்கும் கிளாஸ் நடக்கும். சயின்ஸு இன்றைக்கி டெமோ கிளாஸ் கொடுக்குறோம். உங்களுக்கு யார் யாருக்கு இந்த science demo classes வேணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த கிளாஸஸ் ஃபுல் டீட்டெயில் தெரியும். மறக்காமல் இந்த காணொலியை முழுசாக கேட்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக முழுசாக கேளுங்க, ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக கேளுங்க. இந்த காணொலியில் சில விஷயங்கள், எக்ஸ்ட்ரா விஷயங்கள் நம்ம சொல்லுவோம். ஸோ அதனால் இந்த காணொலியை முழுசாக நீங்கள் கேளுங்க. இன்றைக்கி நம்ம வந்து 3/8/2024 இன்றைக்கி சனிக்கிழமை. இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா சயின்ஸுக்கு டெமோ கிளாஸஸ் கொடுக்குறோம். சயின்ஸுக்கு டெமோ கிளாஸஸ் இன்றைக்கி கொடுத்துட்றோம். இந்த கிளாஸஸ் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சாயந்தரம் 8 மணிக்கு ஸ்டார்ட் ஆகும், 9:30 வரைக்கும் நடக்கும் கிளாஸஸ்ஸு. மற்ற கிளாஸஸுக்கெலாம் டெமோ கிளாஸஸ் ரெண்டு ரெண்டு கிளாஸஸ் முடிஞ்சிச்சு. நம்ம அடுத்து தொடர்ந்து கிளாஸஸ் ஸ்டார்ட் பண்ணிடுவோம், கிளாஸஸாக ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஸோ அனைவருமே என்னென்னு கேட்டிங்கன்னா அட்மிஷன், உங்கள் அட்மிஷன் யார் யார் வேணும்னு நினைக்கிறவங்க அட்மிஷன் கன்ஃபார்ம் பண்ணிக்கிங்க. அட்மிஷன் போயிட்டுருக்குது. அட்மிஷனு கம்மியான சீட்டு தான் அட்மிஷன் இருக்குது. நீங்கள் சோசியல் சயின்ஸில் 30க்கு 30 மதிப்பெண்கள், பேப்பர் 2வில் 30க்கு 30 மதிப்பெண்கள் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக எங்கள்கிட்ட ஜாயின் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக 30க்கு 30 எடுக்க வச்சுருவோம். இந்த ஃபேக்கல்ட்டி வந்து எல்லாருமே வந்து எக்ஸ்பர்ட்டானவங்க தான். நல்ல எக்ஸ்பர்ட்டான கொஸ்டின் உங்களுக்கு ஷார்ட்கட் மெத்தடோட தெளிவாக புரிய வச்சுருவாங்க. ஒரு பயிற்சியில் நீங்கள் இந்த பயிற்சி வகுப்பில் சேர்ந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அடுத்து தொடர்ந்து ஒரு அரசு பள்ளி ஆசிரியராக நீங்கள் செல்கிறதுக்கு எங்களோட பயிற்சி நிறுவனம் கண்டிப்பாக உங்களோட ஒத்துழைப்பு தரும். இதனால் நீங்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் சொல்லுங்கள், எல்லாம் சேர்ந்து வந்து படிங்க. எங்களோட கைகோர்த்து பயணிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களை வந்து ஒரு அரசு அதிகாரியாக எங்களால் ஆக்க முடியுங்கிறதுல நாங்கள் உறுதியாக சொல்ல முடியும். நீங்கள் நல்ல ஆதரவு கொடுக்கும்போது, நீங்கள் எங்களோட பயணிக்கும்போது கண்டிப்பாக அதனுடைய அது அந்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு வெற்றி வாய்ப்புக்கு உறுதியை பண்ண முடியும். எங்களால் கிளாஸ் கொடுத்துட்றோம். நம்ம Tamil, English, maths, science, social எல்லா சப்ஜெக்ட்டுமே கிளாஸ் கொடுத்துட்றோம். Paper 1, paper 2, science major, arts மேஜருங்க தனித்தனியாகவே வகுப்புகள் எல்லாத்துக்குமே கொடுக்குறோம். இது மட்டும் இல்லாமல் பிஜிடிஆர்பி கிளாஸஸ் நம்ம ஆல்ரெடி போயிட்டுருக்கு. கட்டாய தமிழ் தகுதி தேர்வும் நம்ம கிளாஸ் கொடுத்துட்றோம். நம்ம கிளாஸில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு சைக்காலஜிக்கு மெட்டீரியல் கொடுத்துட்றோம். தமிழுக்கான மெட்டீரியலும் நம்ம கொடுத்துட்றோம். இங்கிலீஷுக்கும் மெட்டீரியல் இருக்குது, கிராமர் புக்கு கொடுத்துட்றோம். இந்த புக்ஸ் எல்லாமே நம்ம ப்ரொவைட் பண்ணிடுவோம். இதை தொடர்ந்து நம்ம கிளாஸஸ் எல்லாமே ஸ்கூல் புக் வச்சு தான் நடத்துவோம். ஸ்கூல் புக் பேஸ் தான் கிளாஸஸ் போகும். ஒவ்வொரு பாடம் வாரியாக உங்களுக்கு விளக்கம் சொல்லி அந்த பாடம் முடிய முடிய தேர்வுகள் கண்டிப்பாக தேர்வுகள் கொடுத்துருவோம். இந்த தேர்வுகளை நீங்கள் நேர்த்தி அட்டன் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அதிக மதிப்பெண்கள் பெற்று நீங்கள் வந்து வெற்றி பெற முடியுங்கிறத நாங்கள் ஆணித்தரமாக சொல்ல முடியும். இதனால் நீங்கள் வந்து நீங்கள் இதை